முத்து வீட்டுல அவருடைய அம்மா எப்போதும் முதல் மற்றும் இளைய மகனுக்கு தான் சப்போர்ட் செய்வாங்க. முத்துவை கண்டாலே அவருக்கு பிடிக்காது. காரணம், முத்துதன் அவருக்கு ஆதரவாக நிற்பதாலும் உண்மையாக இருப்பதாலும் அவருக்கு பிடிக்கிறதில்லை. உண்மையில முத்து தன்னுடைய தாயின் பாசத்திற்காக ஏங்குகிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம கதாநாயகி மீனா பூக்கடை வியாபாரம் செய்கிறாங்க. ஒரு விபத்துல அவருடைய தந்தை இறந்து விடுகிறாரு. விபத்துல அண்ணாமலை பேச்சால அவரை முத்து திருமணம் செய்து கொள்கிறார். அதன் பின் முதல் மகனுக்கு பணக்கார பெண்ணு நினைச்சு ரோகிணிய திருமணம் பண்ணி வைக்கிறாங்க விஜயா. ஆனா அவர் பணக்கார குடும்பமே இல்லை. அதற்கு பின் ரவி சுருதி காதலித்து திருமணம் செய்துறாங்க. முதலில் இரண்டு வீட்லயும் சம்மதிக்கவில்லை. இருந்தாலும் பணக்கார பெண் என்பதால் விஜயா ஏத்துக்கிட்டாங்க. வழக்கம் போல் வீட்டில் மாமியார் அராஜகம் நடக்கிறது. கடந்த வாரம் சீரியலில் தாலி பிரித்து கோர்க்கும் பங்கன் நடக்கிறது. இதில் ரோகிணி தன் தந்தையை வர இதில் வேண்டும் என்று விஜயா அடம் பிடிக்கிறார். இதனால் தன்னை பற்றிய உண்மை தெரிந்து விடுமோ என்ற பயத்தில் ரோகிணி இருக்கிறார். இன்னொரு பக்கம் சுருதி ரவியை தன் வீட்டுக்கே கொண்டு வர வேண்டும் என்று சுருதியின் அம்மா அப்பா திட்டம் போடுகிறார்கள். விழாவில் முத்து சண்டைக்கு போகக்கூடாது என்று மீனா பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனால் ரோகிணி எப்படியாவது முத்துவை குளிக்க வைத்து பங்கனை நிறுத்த வேண்டும் என்று பலர் திட்டம் போடுகிறார்கள். கடைசியில் ஒரு வழியாக ரோகிணி ஸ்ருதி அம்மா விரித்த வலையில் முத்து விழவில்லை. எந்த பிரச்சனையும் இல்லாமல் பங்கன் முடிந்தது. ஆனால் மீனா ஸ்ருதியின் தங்க முடிந்தது. திருடி விட்டார் என்று பழி போடுகிறார் சுருதி அப்பா. பின் அனைவர் முன்னாடியும் மீனாவை அசிங்கப்படுத்துகிறார். ஆனால் மீனா, நான் அதை செய்ய திருடவில்லை, சுருதியிடம் கொடுக்க போனேன் என்று எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார். ஸ்ருதியின் அப்பா அம்மா இருவருமே அதை ஏற்றுக்கொள்ளாமல் மீனாவையும் முத்து குடும்பத்தையும் மோசமாக பேசுகிறார்கள். இதனால் முத்து ஸ்ருதியின் அப்பாவிற்கு அடிதடி அளவிற்கு சண்டை செல்கிறது. பின் ஸ்ருதி வீட்டிற்கு வரமாட்டேன் என்று அம்மா வீட்டிற்கு செல்கிறார். இதையெல்லாம் அம்மா விஜயா வீட்டிற்கு வந்த முத்து மீனாவை பார்த்து, வெளியே போங்க, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீங்கள் இல்லை என்றால் தான் சுருதி ரவி வீட்டிற்கு வருவார்கள் என்று சொல்கிறார். ஒரு வழியாக அந்த பஞ்சாயத்து முடிந்தது. பின் ரோகிணி கர்ப்பமாக இருப்பதாக விஜயா நினைத்து கொண்டு சந்தோஷப்படுகிறார். ஆனால் அவர் கர்ப்பம் இல்லை என்று தெரிந்தவுடன் மொத்த குடும்பமே சோகமாகி விடுகிறது. இன்னொரு பக்கம் ஸ்ருதி ரவியை வர வைக்க வீட்டில் உள்ள எல்லோருமே போன் செய்து பேசுகிறார்கள். ஆனால் வர முடியாது என்று சுருதி மறுத்து விடுகிறார். முடியாத நிலையில் அடுத்த வாரத்திற்கான புது புரோமோ வெளியாகி இருக்கிறது. அதில் சுருதியை திருமணம் செய்து கொள்ள இருந்த விச்சு என்பவர் அவரிடம் வம்பு இழுக்கிறார். இதை பார்த்த முத்து அவரை அடித்து சுருதியை காப்பாற்றுகிறார்.
இதையெல்லாம் பார்த்த சுருதி தன்னுடைய அப்பா அம்மாவிடம் உங்கள் மீதுதான் தவறு இருக்கிறது, நீங்கள் மீனாவை அப்படி பேசியதால் தான் முத்து அடித்தார், முத்து மீது எந்த தப்பும் இல்லை என்று பேசுகிறார். இனி வரும் நாட்களில் ஸ்ருதி மனம் மாறி தன்னுடைய மாமியார் வீட்டிற்கு செல்வாரா? இதை தடுக்க வாசுதேவன் என்ன செய்வார்? ரோகிணியின் உண்மை முகம் தெரிய வருமா என்ற பல திருப்பங்களுடன் சீரியல் சென்று கொண்டிருக்கிறது.